அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது விளையாட்டாக இந்த ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே ஏன் ஒவ்வொரு எழுத்துக்களுக்குமே ஒரு சக்தி இருக்கு. அதுவும் தமிழ் மொழியில நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு எழுத்துமே மிகவும் சக்தி வாய்ந்ததா ஒன்றாவே இருக்குமே. நம்ம எல்லாருமே மந்திரங்கள் பத்தி கேள்விப்பட்டிருப்போம். இந்த மந்திரங்கள் எப்படி செயல்படுது? மந்திரங்களோட ஒவ்வொரு ஓசைகள் ஒவ்வொரு சத்தங்களுக்கு தகுந்தாற் போல அந்த சத்தங்களை சித்தர்கள் உச்சரித்து உச்சரித்து அந்த சத்தங்களை உருவேத்தி வச்சிருக்காங்க. அந்த உருவானதை ஒரு கோர்வையா சேர்த்து வைத்து அதைய நம்ம அதே ப்ரொனவுன்ஸ்ல அந்த வடிவுல நம்ம பேசும்போது அந்த சப்தத்தோட முழு சக்தியும் நமக்கு கிடைக்கும். பிருகு முனிவர் நம்மளுடைய தமிழ்ல இந்த மந்திரங்களை அவர் குறிப்பிட்ட மாதிரி வேற எந்த சித்தருமே குறிப்பிடல. ஏன்னா பிருகு முனிவர் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் ஏன் ஒவ்வொரு எழுத்துக்களுமே மந்திரம் அப்படின்னு இருக்காரு. நம்ம உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே மந்திர சக்தி வாய்ந்தவையா மாற்றக்கூடிய வழிமுறைகள் கூட அவர் கொடுத்திருக்காரு. அதாவது ஒன்றும் கிடையாது, நீங்க தினமும் கண்களை மூடிக்கிட்டு ஆ ஆ ஆ அப்படின்னு ஒரு லட்சம் தடவை சொன்னா அந்த ஆங்கிற வார்த்தையை சக்தி வாய்ந்த வார்த்தையாக மாறிடும். அடுத்தது ஆ அப்படிங்கிறத நீங்க ஒரு லட்சம் தடவை சொல்லணும். இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா வார்த்தைகளையுமே நீங்க ஒரு லட்சம் தடவை சொல்லும்போது உங்க வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் மந்திர தன்மையாகவும் நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உடனுக்குடனே பலிக்கக்கூடிய தன்மையாகவும் அதன் பிறகு நீங்க எந்த ஒரு மந்திரங்கள் குறிப்பிட்டாலும் அந்த மந்திரங்கள் உடனடியாக பலனை கொடுக்கும் அப்படின்னு பிருகு முனிவர் குறிப்பிட்டிருக்காரு. அதுதான் தமிழ் மொழியோட சிறப்புன்னு சொல்லலாம். அதே போன்ற ஒரு வார்த்தை தான். ஆன்மீகத்தை பொறுத்தளவுக்கு அது அறிவியலுக்கு ஒப்பானது கிடையாது. அறிவியல்னால விளக்க முடியாத விஷயங்கள் மட்டும்தான் ஆன்மீகம் அப்படின்னு நினைக்கிறோம். அது கிடையவே கிடையாது. ஆன்மீகம் அறிவிலும் கூட. ஆன்மீகத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களை சரியா நீங்க புரிந்து கொள்ளும் போது அது அறிவியல் தன்மையா மாற ஆரம்பிக்கும். அது போல ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தையை பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். இது மொத்தமா ரெண்டு வார்த்தை. இதுல நீங்க எதை வேணாலும் குறிப்பிடலாம். முதலாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நமசிவாயா. நீங்க நமசிவாயங்கிற மந்திரத்தை நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளோட முதல் வார்த்தையா தினமும் பயன்படுத்திட்டு வந்தீங்க. அதாவது காலையில் நீங்க எழுந்த உடனே உங்களோட வார்த்தை முதல் வார்த்தை நமசிவாயா இருக்கணும். நீங்க யாராவது கிட்ட பேச போறீங்கன்னா முதல்ல நீங்க நமசிவாயம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசணும். கூடவே Om நமசிவாயம் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது இன்னும் அதிர்வலைகளை உண்டு பண்ணும். இது மாதிரி நீங்க தொடர்ந்து பதினாலு வருடங்கள் நீங்க சொல்லிட்டு வந்தீங்கன்னா நீங்க சிவலோக பதவி அடைவீங்க. சிவலோக பதவி அப்படிங்கிறது இறக்குறது கிடையாதுங்க. நேரடியாக சிவபெருமானை அடையக்கூடிய தன்மை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனா நம்ம யாருமே இந்த அளவுக்கு பேச மாட்டிக்கிறோம். ஆனா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் அதிர்வலைகள் உண்டு பண்ணும். நீங்க என்ன வார்த்தை பேசுறீங்களோ அந்த தன்மை உங்களை முழுக்க முழுக்க மாற்றும். அதனால நமசிவாய சொல்ல முடியாதவங்க சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இருக்கு. நம்ம சித்தர்கள் குறிப்பிட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை இருக்கு. இந்த வார்த்தை சொல்லும்போது உங்க உடம்பை சுத்தி ஒரு பாசிட்டிவ் ஆரா வைப்ரேஷனா உருவாக ஆரம்பிக்கும். இந்த வார்த்தையை நீங்க தினமும் சொல்லும்போது உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். எப்படி நீங்க ஒருத்தரை பார்த்து நீ நல்லா இருக்கணும்ப்பா, உன் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கணும், உன் மனசுக்கு நீ ரொம்ப நல்லா இருக்கணும், நீ பண்ணக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நல்லா இருக்கணும்னு பாராட்டினீங்கன்னா அதை நீங்க சொல்ல சொல்ல அந்த வைப்ரேஷன் உங்களுக்குமே உயர ஆரம்பிக்கும். அப்ப நீங்களுமே நல்லா இருப்பீங்க. நீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களை எப்பயுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா நீங்களும் நல்லா இருப்பீங்க. நீங்க அடுத்தவங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கும் நடக்கும். அது போலதான் நம்ம பார்க்க போற இந்த வார்த்தை நற்பவி. இந்த நற்பவிங்கிற வார்த்தையை நீங்க சொல்லும்போது எல்லாருமே நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லா இருக்கணும், எல்லாமே நன்மைக்கே நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையை குறிப்பிடும். நற்பவிங்கிற வார்த்தையை நீங்க தொடர்ந்து உச்சரிச்சுட்டே வரீங்க. நீங்க நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நற்பவின்னு சொல்லிட்டு தூங்குறது, ஏதாவது ஒரு பேனா எடுத்தா முதல்ல நற்பவின்னு எழுதுறது, எது பண்றதா இருந்தாலும் நற்பவி அப்படின்னு நீங்க எழுதி பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா இது நீங்க வந்து ஒரு கடமைக்கு பண்ணுங்கிற சும்மா விளையாட்டாக கூட சொல்லிட்டு இருக்கலாம். டைம் கிடைக்கிறப்ப நற்பவி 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 அப்படின்னு நீங்க சொல்லும்போது உங்களை சுற்றி அதிகப்படியான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவ ஆரம்பிக்கும். கெட்ட எண்ணங்களோட உங்ககிட்ட வரவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனால அவங்களுடைய மனமும் ஒரு பாசிட்டிவான எண்ணங்களுக்கு வந்து அவங்களுமே நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வர ஆரம்பிப்பாங்க. அந்த சக்தி வாய்ந்த வார்த்தை தான் நற்பவி. நீங்கள் தினமும் சொல்லிட்டே வந்துட்டுருங்க. இதை வந்து கடமைக்குன்னு சொல்லாதீங்க. நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் பண்ணக்கூடிய மற்ற வேலைகளோட இதுவும் ஒன்றாக நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது ஏதாவது ஒரு பாட்டை மனசுக்குள்ளே பாடிக்கிட்டே பண்ணுவோம். அந்த மாதிரி நற்பவிங்கிறத எப்பொழுதுமே சொல்லிட்டு வாங்க. உங்களோட மொபைலில் நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லா இடங்களையுமே இந்த நற்பவி வர மாதிரி வச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் மனம் நன்மையை நோக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு நடக்கிறதுமே அந்த நன்மையான விஷயங்களாகவே இருக்கும். நற்பவி.